கரூர் வேலுசாமிபுரத்தில் 2வது நாளாக சிபிஐ அதிகாரிகள் அளவீடு செய்யும் பணியில் ஈடுபட்ட போது அதிகாரிகளிடம் வம்பிழுத்த போதை ஆசாமியை போலீசார் பிடித்து சென்றனர். கூட்ட நெரிசல் சம்பவம் நடந்த இடத்தில் 3D digital scanner உதவியுடன் அளவீடு செய்யும் பணியை சிபிஐ அதிகாரிகள் மேற்கொண்டனர். அப்பகுதியில் போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்ட நிலையில் அவ்வழியே இருசக்கர வாகனத்தில் வந்த மது பிரியர் அதிகாரிகளை வம்பிழுத்துள்ளார். உடனடியாக அவரது வாகனத்தை பறிமுதல் செய்த போலீசார் அந்த நபரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்து வருகின்றனர். தமிழகத்தில் உள்ள யானை வழித்தடங்கள் முழுமையாக கண்டறியப்பட்டுள்ளதாக வனத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் யானைகள் வழித்தடங்கள் பாதுகாப்பது தொடர்பான வழக்கு நீதிபதிகள் என். சதீஷ்குமார், டி. பரத சக்கரவர்த்தி அடங்கிய சிறப்பு அமர்வில் விசாரணைக்கு வந்தது. ஒருங்கிணைந்த யானைகள் வழித்தடங்களை கண்டறிந்து அது பற்றிய விவரங்களை தாக்கல் செய்ய 2 குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக வனத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான இறுதி அறிக்கை பிப்ரவரி மாதத்தில் அரசிடம் தாக்கல் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர், டிசம்பர் மாதங்களில் பொதுமக்களிடம் கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்த அரசு திட்டமிட்டுள்ளது. நீதிமன்றம் அடுத்த அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை நவம்பர் 28ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. சுகாதாரமற்ற உணவகம் நடத்தியதாக நாமக்கல் தனியார் கல்லூரிக்கு 2 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குமாரபாளையத்தில் செயல்பட்டு வரும் கல்லூரி விடுதியில் கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி மாணவர்களுக்கு வயிற்றுப்போக்கு வாந்தி ஏற்பட்டது. இந்நிலையில் அக்கல்லூரி விடுதியில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அதில் பாதுகாப்பற்ற குடிநீர், உணவு உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து தனியார் கல்லூரிக்கு 2 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். கர்நாடக மாநிலம் ஹூப்பள்ளியில் இருந்து ராமநாதபுரம் வரை இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை நவம்பர் மாதத்திலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. வாரந்தோறும் சனிக்கிழமை ஹூப்பள்ளியிலிருந்து புறப்படும் இந்த சிறப்பு ரயில் ஞாயிறு காலை ராமநாதபுரத்தை வந்தடைகிறது. மறுமார்க்கமாக ராமநாதபுரத்திலிருந்து புறப்படும் இந்த ரயில் திங்கட்கிழமை ஹூப்பள்ளியை சென்றடைகிறது. பயணிகள் வருகை அதிகரிப்பை கருத்தில் கொண்டு சிறப்பு ரயில் சேவையை நீட்டிப்பதாக தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த சிறப்பு ரயில் ஓசூர், தர்மபுரி, சேலம், கரூர், திருச்சி, காரைக்குடி, சிவகங்கை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சினை ஏற்படும் என்று கூறி அடிப்படை உரிமையை மறுக்க முடியாது என மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் பஞ்சம்பட்டி பகுதியில் அரசுக்கு சொந்தமான சுங்கச்சாவடி மைதானம் உள்ளது. அனைவருக்கும் பொதுவான இந்த மைதானம் ஈஸ்டர் பண்டிகையின் போது மட்டும் கிறிஸ்தவர்களால் பயன்படுத்தப்படுகிறது. இந்த இடத்தில் கோவில் அன்னதானம் நடத்த அனுமதி வேண்டி திண்டுக்கலைச் சேர்ந்த ராஜாமணி என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இதனை விசாரித்த நீதிமன்றம் ஈஸ்டர் பண்டிகை காலத்தில் மட்டும் கிறிஸ்தவர்களால் பயன்படுத்தப்படும் பொது மைதானத்தை மற்ற நாட்களில் இந்துக்கள் பயன்படுத்த முடியாது என்பதை ஏற்க முடியாது. நமது நாடு மதசார்பற்ற ஜனநாயக நாடு. சட்டம் ஒழுங்கு பிரச்சினை என்ற பெயரில் அடிப்படை உரிமையை மறுக்க முடியாது. சமுதாய அமைதி என்பது மத நல்லிணக்கத்தின் மூலம் மட்டுமே நிலைக்கும். பஞ்சம்பட்டி மைதானத்தில் அன்னதானம் நடத்திக் கொள்ளலாம் என தீர்ப்பளித்தது. திருப்பூர் வெள்ளியங்காடு பகுதியில் தேவர் ஜெயந்தியை ஒட்டி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினரும் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினரும் இந்து முன்னணியினரும் மாறி மாறி தங்களது கட்சி தகவல் பலகையில் சர்ச்சை கருத்துக்களை பதிவிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது ஏராளமான இந்து முன்னணியினரும் பெரியார் திராவிட கழகத்தினரும் திரண்டு போராட முயற்சித்த நிலையில் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். மேலும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போலீசார் சம்பந்தப்பட்ட தகவல் பலகைகளிலிருந்து சர்ச்சை கருத்துக்களை நீக்க அறிவுறுத்தினர். குமரி மாவட்டத்தில் ஊரம்பு பகுதியில் உள்ள மீன் சந்தையில் திடீரென சோதனை மேற்கொண்ட அதிகாரிகள் கெட்டுப்போன சுமார் 80 கிலோ மீன்களை பறிமுதல் செய்து அளித்தனர். இங்கு செம்பள்ளி வகை மீன்களை வாங்கி சாப்பிட்ட பலருக்கும் உடல் உபாதைகள் ஏற்பட்டு இரண்டாவது நாளாக மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளனர். இதன் எதிரொலியாக ஊரம்பு, நடைக்காவு, நித்திரவளை ஆகிய பகுதிகளில் உள்ள மீன் சந்தைகளில் சோதனை மேற்கொண்ட மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரிகளும் சுகாதாரத்துறை அதிகாரிகளும் கெட்டுப்போன மீன்களை பறிமுதல் செய்து அளித்தனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.